Chennai அருகே பொன்மாரில் மதபோதகர் அவர் மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்த நிலையில் உடல்நிலை பாதித்ததாக கூறி இறுதிச் சடங்கு செய்ய முயன்ற போது பெண் வீட்டார் சாவில் சந்தேகம் என கூறியதால் பிடிபட்டார். திருமணத்திற்கு முன்பு ஏற்பட்ட காதல் குறித்து பேசிய போது கணவன் மனைவி இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. தாழம்பூரை அடுத்த பொன்மாரில் உள்ள அட்வென்ட் கிறிஸ்தவ திருச்சபையில் துணை மதபோதகராக உள்ளவர் 35 வயதான விமல்ராஜ். இவரது மனைவி 33 வயதான வைஷாலி. மும்பையில் பூர்வீகமாக கொண்ட வைஷாலிக்கு தமிழ் குடும்பத்தை சேர்ந்த நண்பர்கள் மூலம் அறிமுகமான நிலையில் 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. 11 மாத பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது. இந்த நிலையில் பொன்மாரில் தனி வீட்டில் வசித்த தம்பதியினர் நேற்றைய முன்தினம் பழைய கதைகளை பேசி திருமணத்திற்கு முன்பு ஏற்பட்ட காதல் அனுபவங்களை பேசியுள்ளனர். அப்போது குழந்தையை வைசாலி அடித்ததாக கூறப்படுகின்றது. இதனால் விமல்ராஜ் மனைவி வைசாலியை அடித்துள்ளார். இதில் மூச்சு வாங்கி துடித்த வைசாலியின் வாயில் துணியை வைத்து கழுத்தை நெரித்துள்ளார். அதன் பின்னர் தன் பெற்றோர்கள் வசிக்கும் இடத்திற்கு கொண்டு சென்று இறுதி சடங்கு செய்ய முயன்றார். இந்த தகவல் அறிந்த வைஷாலியின் சகோதரர் காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்த நிலையில் வைசாலி பிரேதத்தை கைப்பற்றிய தாழம்பூர் போலீசார் விசாரணையில் விமல்ராஜ் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.